தமிழகத்தின் பண்ருட்டியில் காதலியை உயிருடன் எரித்து கொலை செய்ய முயற்சித்த வழக்கில் காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். பண்ருட்டி அருகே காணாஞ்சாவடி பேருந்து நிலையத்தில் கடந்த 1ஆம் தேதி பெண் ஒருவர் தீ காயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலையில் இருந்துள்ளார். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் மருத்துவமனையில் அவரை அனுமதித்ததுடன் போலீசுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து காடாம்புலியூர் இன்ஸ்பெக்டர் முருகேசன் விசாரணை நடத்தியதில் அவர் பெயர் சக்தி என்றும் சென்னை கொளத்தூரை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. மேலும் கிருஷ்ணகிரியை சேர்ந்த முரளி என்ற வாலிபரை காதலித்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஃபேஸ்புக்கின் மூலம் காதல் மலரவே இருவரும் சேர்ந்து சில நாட்களுக்கு முன்பு ஊர் ஊராக சுற்றியுள்ளனர். பண்ருட்டி அருகே சாலையில் உள்ள கோவில் ஒன்றில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இரு வீட்டாரும் சம்மதிக்க மாட்டார்கள் என்பதால் தற்கொலை செய்து கொள்ள சக்தி முடிவெடுத்தார். ஆனால் இதற்கு முரளி சம்மதம் தெரிவிக்காததுடன் சக்தியின் உடலில் டீசலை ஊற்றி தீ வைத்துவிட்டு ஓடிவிட்டார். இதனைத் தொடர்ந்து முரளியை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. இவர் கிருஷ்ணகிரியில் உள்ள செல்போன் கடையில் இருப்பது தெரியவந்தது. விரைந்து சென்ற அதிகாரிகள் முரளியை கைது செய்தனர். விசாரணை நடத்தியதில் முரளிக்கு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதும் செல்போன் கடை நடத்தி வந்ததும் தெரியவந்துள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.